வணக்கம் நண்பர்களே, சக்தி சரவணன் பேசுகிறேன். சிவாய நம. ஐயா குழுவில் நாம் இறைவன் அருளாலே சைவ சித்தாந்த பாடங்கள் எல்லாம் படித்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு முன்னாடி நிறைய பதிவுகளை பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் நம்ம திருவருட்பயன் அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாத்திரத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சாத்திரத்தில் மொத்தம் 10 அதிகாரங்கள், 100 குறள் இருக்கிறது. அதில் இப்போ நம்ம முதல் அதிகாரத்தில் இருக்கிறோம். இது வரைக்கும் 5 குறளை பார்த்துருக்கோம். இப்போ 6வது குறளை படிக்க போகிறோம். குறளை நான் உங்களுக்கு கீழே அனுப்பிச்சிருக்கேன், அப்படியே படிச்சுக்கோங்க. பல் ஆறுயிர் உணரும் பான்மையென மேலொருவன் இல்லாதவன் எங்கள் இறை. ஓகே, இதுக்கு ஒன் லைனில் இதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டோம்னா, உயிர்களுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்களை வந்து உணர்த்துவதற்கு இறைவன் ஒருத்தர் இருக்கான். அதாவது உயிர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தலைவன் இருக்கான். அவன் அறிவிச்சாதான் நம்மளாம் தெரிஞ்சுக்க முடியும். இறைவன் நமக்கெல்லாம் அறிவித்தால்தான் நம்மளுக்கு தெரியும். இறைவன் நம்மளுக்கு அறிவிக்காவிட்டில் நம்மளுக்கு எந்த விஷயமும் தெரியாது. ஆனால் அவ்வாறு நமக்கு அறிவிப்பவன் தான் நம்மளுக்கு தலைவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு அவனுக்கு மேலே ஒருத்தர் இல்லை. அதாவது சிம்பிளாக சொல்கிறேன்னு நீட்டமாக சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன். எப்பா, உயிர்களாகிய நமக்கெல்லாம் ஒரு தலைவன் இருக்கான்லப்பா, கடவுள் தான் நம்ம தலைவன், இறைவன் தான் நம்முடைய தலைவன். ஓகே, அப்படிப்பட்ட அந்த இறைவனுக்கு தலைவன் யாரும் கிடையாது. அவன் தான் அல்டிமேட். இதுதான் இந்த குறளோட அர்த்தம். நமக்கெல்லாம் ஒரு தலைவன் இருக்கான், நம்முடைய தலைவனுக்கு மேலே ஒரு தலைவன் கிடையாது. நம்ம தலைவன் தான் அல்டிமேட். அதாவது இறைவன் தான் அல்டிமேட். உயிர்களுக்கு இறைவன் தான் தலைவன், இறைவனுக்கு மேலே யாரும் கிடையாது. இறைவன் தான் அல்டிமேட்டு. இதுதான் இந்த குறளோட அர்த்தம். ஓகேவா? சரி, எப்படி அது அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். நாமெல்லாம் அறிவித்தால் அறியும் பொருள். அதாவது உயிர்களாகிய நாமெல்லாம் அறிவித்தால் அறியும் பொருள். நமக்கு வந்து சொல்லணும், நமக்கு வந்து அறிவிச்சாதான் நம்ம சில பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அதாவது இப்போ உயிராகிய நாம் இருக்கோம். நம்ம எப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த கருவிகளெல்லாம் பயன்படுத்துகிறோம். கண், காது, மூக்கு, இந்த மாதிரியான ஐம்புலன்களையும் 5 சென்சஸ், இந்த 5 சென்சஸையும் பயன்படுத்தி தான் நம்ம சில பல விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். அதன் மூலமாகத்தான் நம்மளுக்கு சில பல விஷயங்கள் அறிவிக்கப்படுகின்றன. அதை வச்சு தான் நம்ம அறிந்து கொள்கிறோம். ஸோ ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ நாமெல்லாம் அறிவித்தால் அறியும் பொருள். இப்படி ஒரு கருவிகள் மூலமாக நம்மளுக்கு சில பல விஷயங்களை அறிவிக்கிறாங்க, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு அப்படியெல்லாம் இல்லை. அவனுக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும். அவனுக்கு யாரும் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு அறிவிப்பதற்கு அவனுக்கு மேல் ஒருவன் கிடையாது. இல்லாதவன், மேல் ஒருவன் இல்லாதவன் எங்கள் இறை.
அவனுக்கு மேலே யாரும் சொல்றதுக்கு இல்லை, அவன் தான் அல்டிமேட். ஆனால் உயிர்களாகிய நமக்கெல்லாம் மேலொருவன் இருக்கின்றான், அவன் அறிவித்தால் தான் நம்மளுக்கு தெரியும். இந்த வரியை சற்று இவ்வளவுதான், இந்த குறளோட அர்த்தம் இதுதான். இதில் வந்து இப்போது உயிர்களாகிய நாமெல்லாம் அறிவித்தால் அறியும் பொருள், இறைவன் நம்மளுக்கு அறிவித்தால் தான் நம்ம அறிந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை சற்று டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ ஐம்புலன்கள் மூலமாகத்தான் நம்ம சில பல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம். எல்லாத்தையுமே சில பல விஷயங்கள் இல்லை, எல்லா விஷயத்தையுமே ஐம்புலன்களின் மூலமாகத்தான் நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஆனாலும் பாருங்களேன், ஜஸ்ட்டு இந்த ஐம்புலன்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம்னா, ஜஸ்ட் அப்போ ஐம்புலன்கள் இருந்தால் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருமானா அப்படி இல்லை. ஐம்புலன்கள் மூலமாக எதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், எதெல்லாம் தெரியக்கூடாதோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கல. அதாவது இதுக்கு இந்த கருவிகளுக்கும் இந்த 5 சென்சஸுக்கும் நமக்கும் நடுவில் ஒரு கண்ட்ரோலர் ஒருத்தன் இருக்கான், which is இறைவன். அவன் வந்து இந்த 5 சென்சஸ் மூலமாக எல்லாத்தையும் உனக்கு நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு இல்லை. அவன் சில பல விஷயங்களை அறிவிக்கிறான், சில பல விஷயங்கள் அறிவிக்காமல் விடுறான். அதாவது இப்போது சிம்பிளாக ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, நம்ம தெருவில் போயிட்டுருக்கோம், ஏதோ ஒரு யோசனை, பயங்கரமான யோசனை, அந்த அப்படியே அந்த யோசனையில் போயிட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் நம்மளுடைய நெருங்கிய நண்பன் ஒருவன் வந்து கொண்டிருக்கின்றான். அப்படியே வரான், பக்கத்தில் வந்து இப்படி இப்படி கிராஸ் பண்ணி போகிறான். நம்ம கவனிக்கவே இல்லை அவனை. நம்ம அப்படியே இதை யோசிச்சுட்டே போயிட்டுருக்கோம். தெருவில் பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம், தெருவில் இப்படி போகிறோம் அப்படி போகிறோம், வண்டி குறுக்கால வந்தால் நகர்ந்து போகிறோம். அதை அந்த கவனமெல்லாம் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு கவனம் இல்லை. முக்கியமாக எங்கேயோ போயிட்டுருக்கோம், நம்ம ஏதோ யோசிச்சுக்கிட்டு தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு எங்கேயோ போயிட்டுருக்கோம். எதிர்த்தாப்புல தான் ஃப்ரெண்டு போகிறான், நம்ம கவனிக்கல, என் கண்ணை மூடிக்கிட்டா போயிட்டு இருந்தோம். அவங்க போனதுக்கப்புறம் அவனோட பார்த்துட்டு அவன் கூப்பிட்றான், டேய் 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 குமார் டேய் அப்படின்றான். இவன் போயிட்டே இருக்கான். அப்போ கண்ணும் அவுட்டு காதும் அவுட்டா? இல்லையே, அவனுக்கு எல்லாம் தெரியுது. ஒரு வண்டி ஹார்ன் அடிச்சா அப்படி டக்குன்னு நிற்கிறான், வழி விட்டுட்டு அப்புறம் போகிறான். கண்ணுக்கு முன்னாடி என்ன வருது, வண்டி வாகனம் வருது, எல்லாம் தெரியுது. அப்போ கண்ணு ஒர்க் ஆகுது, காதும் ஒர்க் ஆகுது. ஆனால் குமார் இப்படி போனால் அதை ஏன் அவன் கவனிக்கல? அப்போ நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் ஆக்டிவேட்டாக தெரியுது. ஒரு சில விஷயங்கள் எதை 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 பார்க்கணுமோ அதை நம்ம பார்க்குற முடியுது, எதை நம்ம பார்க்கக்கூடாதோ அதை நம்ம பார்வைக்கு படலை. கரெக்டா? கண்கள் மூலமாக நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் நம்ம பார்க்கறது இல்லை அப்படின்றதான் உண்மை. கண் இருந்தால் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். கண்ணு கொடுத்துட்டான், அப்போ எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோமா? இல்லை.
எது எது நமக்கு தேவையோ, எது எது நாம் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகிறதோ அதுதான் நம்ம பார்க்குறோம். எதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் நம்ம பார்க்கல. அது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இருந்தாலும் நம்ம பார்க்கல. இதே நம்ம பார்க்க வேண்டும் என்று முடிவாகிவிட்டால் கண்ணுக்கு முன்னாடி இல்லைனாலும் எப்படியோ மற்ற புலன்கள் காது மூலமோ அது மூலமோ டக்குமா அங்கே கூப்பிட்றான், டேய் குமார் அப்படின்னு காதில் டக்குன்னு கேட்டு திரும்பிட்டான். ஏய் மச்சான் சாரிடா பார்க்க மறந்துட்டேன். பார்க்க வேண்டும் என்று முடிவாகிவிட்டதால் இப்போ கண் இல்லைனாலும் காதை வைத்து எப்படியோ அறிவித்தால் அறியும் பொருள். நமக்கு அறிவிக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான்னா அறிவிச்சிருவான். அவன் முடிவு பண்ணலைன்னா கருவிகள் இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடியே அவன் கிராஸ் பண்ணி போனாலும் நமக்கு தெரியாது. இதுதான் நம்முடைய ஸ்டேஜ். பட் அவன் ஏங்க எல்லாத்தையும் அறிவிக்கலை, அவன் ஏன் ஒரு சில விஷயங்களை மட்டும் அறிவிக்கிறான், ஒரு சில விஷயங்களை மட்டும் அறிவிக்க மாட்டேங்கிறான் ஏங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் பின்னாடி படிப்போம். அதுதான் வினை, அதற்கு பேர் தான் மறைப்பு, மாயை, இல்யூஷன், பெர்செப்ஷன், இப்படி இப்படி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ்குள்ளே போகும் அது. அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். பட் பேசிக் விஷயம் இதுதான். நாம் எல்லாம் அறிவித்தால் அறியும் பொருள். நமக்கு அறிவிக்க இறைவன் இறை சக்தி வேண்டும். இல்லாவிட்டால் நம்மால் எல்லாத்தையும் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், இந்த மாதிரியான இந்த லிமிட்டட் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் இறைவனுக்கு இல்லை. இறைவனுக்கு எல்லாமே தெரியும் இல்லை? இறைவனுக்கு எல்லாமே தெரியும். இது யார் மறுக்க முடியும்? யாராவது மறுக்க முடியுமா? இல்லை இல்லை, கடவுளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை தெரியாது பாஸ், அவருக்கு இதெல்லாம் தெரியும், பட் இதெல்லாம் கடவுளுக்கு தெரியாது அப்படின்னு ஏதாவது யாராவது சொல்ல முடியுமா? இல்லை அப்படி சொன்னால் தான் அதை அவங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா? அப்படி அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அதை நம்ம கடவுள் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருந்தான்னா அவனுக்கு எல்லாம் தெரியணும். அதனால தானே அவனை நம்ம கடவுள்னு சொல்கிறோம் இல்லை? ஸோ இப்போ இறைவனுக்கு எல்லாமே தெரியும். நமக்கு வந்து நம்மெல்லாம் அறிவித்தால் அறியும். ஸோ நமக்கெல்லாம் அறிவிக்க இறைவன் இருக்கிறான். அவனுக்கு அறிவிக்க அவனுக்கு மேல் தலைவன் என்று ஒருவனும் இல்லாதவன் அவன். ஓகேவா? ஓகே. இந்த குறளை இப்போ ஒரு ஆங்கிளில் இப்படி அறிவித்தால் அறியும் பொருள் அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும்பொழுது இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வேறு சில ஆங்கிள் நிறைய நோண்டு நோண்டு நோண்டலாம். இன்னும் ஒரு பக்கம் ஏதாவது யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போது இறைவனுக்கு கருவிகளெல்லாம் கிடையாது, கரெக்டு தானே? இறைவன் வந்து ஞானமே வடிவானவன், அறிவே வடிவானவன் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அறிவே வடிவாக இருக்கிறவனுக்கு உடம்பு கிடையாது. அப்போ அவனுக்கு கண்ணு காது மூக்கு இதெல்லாம் கிடையாது. கண்ணு காது மூக்கு இதெல்லாம் வச்சிருக்கிறவனுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரியாது. மேலேருந்து ஒரு ஹையர் இன்டெலிஜென்ஸ் ஹெல்ப் பண்ணுனாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அது வந்து எல்லாத்தையும் சொல்கிறது கிடையாது. அது நான் அந்த வினை பொறுத்து, கர்மாவை பொறுத்து, இல்லை அது என்ன ரூல்ஸோ அதை பொறுத்து தான் அதை அறிவிக்குது. சில விஷயங்களை மறைக்கிறது, சில விஷயங்களை அறிவிக்கிறது.
இன்னைக்கு மறைக்கும், ஒரு வாரம் கழித்து அதை அறிவிக்கும். அப்புறம் இன்னைக்கு அறிவிச்சதை ஒரு வாரம் கழித்து மறக்க செய்யும். ஆக நம்மளுக்கு மேலே ஒரு கண்ட்ரோலர் இருக்கான். இந்த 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 உடம்புக்குள்ளே நாம் இருக்கோம், நமக்கு மேலே அப்படி ஒரு கண்ட்ரோலர் இருக்கான். இறைவன் அருவமாகவும் உருவமாகவும் அருவுருவமாகவும் இருக்கின்றான். அருவுருவத்தை விட்டுருங்க. ஸோ கடவுள் அருவமாகவும் உருவமாகவும் இருக்கின்றான். இப்போ அருவமாக இருக்கும் பொழுது இறைவன் ஞான வடிவாக இருக்கின்றான். அவனுக்கு உடம்பு கிடையாது, அவனுக்கு கண்ணு காது மூக்கு இதெல்லாம் கிடையாது. சரி, இறைவன் உருவமாக வந்துவிட்டால் அவனுக்கு இந்த கண்ணு காது மூக்கு இதெல்லாம் வந்துடுது. அப்போது என்னோட ரூல்ஸு அவனுக்கும் அப்ளை ஆகணும்ல. ஏன்னா அதுதானே என்னோட ரூல்ஸ். இப்போ எனக்கெல்லாம் உடம்பு இருக்குது, உயிர்களுக்கெல்லாம் உடம்பு இருக்குது, உயிர்கள் இந்த ஐம்புலன்கள் மூலமாகத்தான் தெரிந்து கொள்கின்றன. அப்போ இறைவன் உருவத்தில் வரான்னு வச்சுக்குவோம். ஓகே, இப்போ அவதாரம் எடுத்து வருகிறார்கள் இல்லை, அவதாரம் எடுத்து கடவுள்லாம் வருது. இப்போ ராமர் எடுத்துக்குவோம், கிருஷ்ணர் எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் அவதார புருஷர்கள். இப்போது முருகரோ சக்தி இல்லை, சக்தி கூட அவதாரம் எடுத்திருக்கா. மீனாட்சின்னு ஒரு அவதாரம் இருக்குது, நிறைய அவதாரங்கள் இருக்குது. இப்போ சிவன்லாம் அவதாரம் எடுத்தது கிடையாது, முருகன்லாம் அவதாரம் எடுத்தது கிடையாது. அவங்க வந்து வந்தாங்கன்னா அது அந்த அதான் நான் சொன்னது போல் அந்த அடியாருக்கு ஓகே, அது தனி டாபிக். நான் அது இதுக்கு டிஸ்கஷனுக்குள்ளே போகணும், ஏன்னா அதுக்கு நிறைய தத்துவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்குள்ளே இப்போ போகணும். இப்படி இந்த மேட்டருக்கு, இந்த குறள் சம்மந்தப்பட்ட ஒரு மேட்டர் மட்டும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீ உடம்போட வந்தேன்னா நீ இந்த ரூல்ஸ் உனக்கு அப்ளை ஆகுது. என்னது? உனக்கு ஐம்புலன்கள் மூலமாகத்தான் விஷயங்கள் தெரியும். அந்த விஷயங்களையும் ஹையர் இன்டெலிஜென்ஸ் உனக்கு கனெக்டிவிட்டியில இருந்து அதை உனக்கு அறியப்படுத்துது, அறிவிக்குது, நீ அறிஞ்சிக்கிற. இதுதான் ரூல்ஸ். உடம்புன்னு இருந்துச்சுன்னா உனக்கு கண்ணு காது மூக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா உனக்கு இதுதான் இந்த ரூல்ஸ் அப்படின்ற வட்டத்துக்குள்ளே நீ வந்துடுற. அறிவித்தால் அறியும் பொருள் உனக்கு மேலேருந்து அறிவிப்பான். அப்போ இப்போது கிருஷ்ணர் பிறந்திருக்காரு, ராமர் பிறந்திருக்காரு, இவங்கெல்லாம் மனிதர்களாக பிறந்து அவதாரம் எடுத்திருக்காங்கல்ல. அப்போ உனக்கு உடம்புக்குள்ளே நீ வந்துட்டல்ல, நீ வந்து நீ தான் கடவுளாக இருந்துக்கோ, நீ தான் உனக்கு மேல் தலைவன் என்று ஒருவன் இல்லாதவன், அப்படிதானே? உனக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும், உனக்கு சொல்றதுக்கெல்லாம் உனக்கு மேலே ஒருத்தன் கிடையாது. அதுதான் உன்னோட குவாலிட்டி, இறைவனோட குவாலிட்டி அதுதான். ஆனால் என்னைக்கு நீ உடம்பு எடுத்து பூமிக்கு வந்துட்டியோ கனெக்ஷன் கட்டு. உனக்கு கருவிகள் இருக்கே, உனக்கு எல்லாம் தெரியும்னு நீ சொல்ல முடியாது. அக்கார்டிங் டு ரூல்ஸ், நான் சைவ சித்தாந்தம் பேசுகிறேன். அக்கார்டிங் டு ரூல்ஸ் நீ வந்து நீ உடம்பு எடுத்தால் நீ ஒரு குழந்தையா பிறந்து வளர்ந்துட்டு இருக்க. உன்னை எல்லாரும் கடவுளோட அவதாரம்னு சொல்கிறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் நீ உடம்பு எடுத்துட்டியே ராஜா, அப்போ உனக்கும் லிமிட்டட் அக்சஸ் தானே இருக்கும். உனக்கும் கண்ணுக்காது, உனக்கும் அறிவித்தால் அறியும் பொருள் நீ.
இதை யாரும் மறுக்க முடியாது. இல்லை இல்லை, மற்றவங்களுக்கு தான் அதெல்லாம். கடவுள் வந்து மனுஷனா வந்தாலும் அவருக்கு எல்லாம் தெரியும். <laughs> சித்தாந்தம் அதையெல்லாம் ஒப்புக்கொள்ளாது. என்னைக்கு நீ வந்து மனுஷனா பிறந்துட்டியோ, இங்க என்ன ரூல்ஸ் அந்த ரூல்ஸ் தான் உனக்கு அப்ளை ஆகும். அதான் இதில் இந்த நுட்பங்கள் தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்குன்னா இப்போ நீங்கள் இப்போ எவ்வளோ பேர் ராமாயணம்லாம் படிச்சிருப்பீங்க, மகாபாரதம்லாம் படிச்சிருப்பீங்க. இப்போ ராமாயணத்தில் வந்து சீத்தையை வந்து ராவணன் கடத்தி கொண்டு போய்விட்டான். எங்கே கடத்தி வச்சிருக்கானே தெரியல, தேடுதுன்னு தேடுற ராமர். அப்போது இதை குழந்தையாக இருந்து நம்ம படிக்கும் பொழுது நம்மளுக்கு ஏன்னா ராமர் கடவுள் தானே, அவருக்கு தெரியாதா? கடவுளுக்கு தெரியாதா சீதா எங்கே இருக்கான்னு? ஒரு விஷயம் அப்படி கண்ணை மூடி, ஏப்பா யார் யாரோ முனிவர் ரிஷிகள் அவங்க இவங்க இவங்க எல்லாமே கண்ணை மூடி என்ன எங்கே எதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. சித்து வேலை காமிச்சு கண்டுபிடிக்கிறாங்க. கடவுள் தானேப்பா இவரு, அவருக்கு தெரியாதா சீதா எங்கே இருக்குன்னு? என்னடா கதை எழுதுறீங்க இப்படியெல்லாம்? எனக்கெல்லாம் வந்திருக்கு இந்த மாதிரி டவுட்டு. எனக்கு டவுட் வந்திருக்கு. நான் எனக்கு ராமாயணம் டிவியில் அங்கெல்லாம் பார்க்கும்போது, இவர் கடவுள் தானே, இவருக்கு எங்க இருக்குன்னு தெரியுமே, எதுக்கு வந்து தேடிட்டு போறாரு? அனுமனை விட்டு போய் தேடுன்றாரு, இந்த பக்கம் இவங்களை தேடு, இவர் ஒரு பக்கம் தேடிட்டு போறாரு, லட்சுமணன் ஒரு பக்கம் தேடிட்டு போறான். ஏய் நீ கடவுள் தானே, நீ அந்த பரமாத்மா தானே நீ, அப்போ உனக்கு தெரியாதா சீதா எங்க இருக்கான்னு? இல்ல இப்ப ராமன் விட்டுருங்க, சீதாவை எடுத்துக்குவோம். சீதா யாரு? அந்த அலைமகள் லக்ஷ்மி தாய், கடவுள் தான் அவதாரம் எடுத்து சீதா வந்திருக்கு. உங்களுக்கு தெரியாதா இப்போ ராவணன் வந்து கடத்திட்டு போக போறான்னு? தெரிஞ்சே நாடகம் ஆடுறீங்களா? என்ன கதை எனக்கு இது? கடவுளுக்கு இது எப்படி? இந்த மாதிரிலாம் டவுட் எனக்கு வந்துச்சு. அப்புறம் சித்தாந்தம் படித்த பிறகுதான் தெரிந்தது, பரமாத்மாவே இருந்தாலும் மனித உடம்பு எடுத்துட்டியா லிமிட்டட் ஆக்சஸ், அறிவித்தால் அறியும் பொருள் நீ. ஸோ அவருக்கு தெரியல, நம்மள மாதிரியே சில பல விஷயங்கள்லாம் செய்திருப்பா. கண்ணன் இருக்கான், கண்ணன் ஏகப்பட்ட சாதனைகளை செய்திருக்கிறான், மலையவே தூக்கியிருக்கான், எவ்வளவோ பண்ணியிருக்கான். ஆனால் ஒரு சில ஸ்டோரிஸில் பார்த்தா ஒரு சில இடத்துல அவன் ஏன் கண்ணன் இப்படி பண்ண, உனக்கு இது முன்னாடியே தெரியுமே, நீ தான் கடவுளாச்சு, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே. இல்லை, அவருக்கு எல்லாம் தெரியாது. அதாவது அவருக்கு அவர் ஹையர் இன்டெலிஜென்ஸ் கூட கனெக்ட் பண்ணிட்டாருன்னா அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் கனெக்ட் பண்ணலைன்னா அதான் அவரும் அறிவித்தால் அறியும் பொருள் தான்.
ஸோ I மீன், இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நீங்களாம் இப்போ ராமாயணம் மகாபாரதம் கேட்கும்போது நம்மளுக்கு இந்த டவுட் வந்திருக்கும்ல, கடவுளுக்கு எப்படி இது தெரியாதா, கடவுள்னால இது ஏன் செய்ய முடியாதா? அந்த உடம்பு எடுத்துட்டு வந்துட்டோம்னாலே இந்த ரூல்ஸ் அப்ளை ஆகுது. கருவிகள் மூலமாக நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற, உனக்கு எதை அறிவிக்க வேண்டுமோ அதை அறிவிப்போம், எதை அறிவிக்கக்கூடாதோ அதை அறிவிக்கப்படாது, எது எப்பொழுது அறிவிக்கப்பட வேண்டுமோ அப்பொழுது அறிவிக்கப்படும், எது எப்பொழுது மறக்கடிக்கப்பட வேண்டுமோ அப்பொழுது அது மறக்கடிக்கப்படும். பேசிக்கலி உனக்கு மேலேருந்து ஒருத்தன் ஆட்டுவிக்கிறான் அப்படின்றது தான் பெறப்படுகிற உண்மை. அவ்வாறு இதெல்லாம் ஆக இந்த உயிர்கள் இந்த மாதிரி தான். உயிர்களுக்கு தலைவன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொன்னாலே, இப்போ இதை நான் சொன்னதெல்லாம் தலைவன் நம்மளுக்கு ஒருத்தர் இருக்கான்னா அவன் நம்மளை என்ன பண்றான், அவன் நம்மளே ஆட்டுவிக்கிறான். அதுக்கு தான் அவன் நம்ம தலைவன்னு சொல்றான். மக்கள் இருக்காங்க, மக்களுக்கு ஒரு அரசன் தலைவன் இருக்கிறான்னா அந்த மக்களை அரசன் தானே வழி நடத்துகிறான். ஆக நமக்கெல்லாம் தலைவன் இருக்கின்றான். நம்ம எல்லாம் வழி நடத்துவது, உயிர்களை வழி நடத்துவதற்கு அறிவிப்பதற்கு தலைவன் என்று ஒருவன் இருக்கின்றான். ஆனால் அந்த தலைவனுக்கு அறிவிப்பதற்கு மேல் ஒருவன் இல்லாதவன், அவனுக்கு மேல யாரும் கிடையாது. ஆக ஒரே இறை தான். அந்த இறை அருவமாக இருக்கும் பொழுது அதுக்கு ஏற்கனவே எல்லாமே தெரியும். அதற்கு மேல தலைவன் அதுக்கு சொல்லித்தரதுக்கு யாரும் தேவையில்லை. ஆனால் அதுவே உருவமாக வந்து விட்டால் லிமிட்டட் அக்சஸ். நான் ஒரு ஃபோட்டோலாம் பார்த்து கன்ஃபியூஸாக இருக்கேன். இப்போ ராமாயணத்திலே பார்க்குமே, ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு விஷயத்தில் வெற்றி பெறணும், கொஞ்சம் ஹெல்ப் வேணும், ஹையர் இன்டெலிஜென்ஸோட ஹெல்ப் வேணும் அப்படின்னா ராமர் டக்குன்னு வந்து ஒரு மண்ணிலேயே ஒரு சிவலிங்கம் செஞ்சு பூஜை பண்ணுவார். ஹையர் இன்டெலிஜென்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறாரு அவர். அறிவிக்க வேண்டும் இறைவா, எனக்கு அறிவிக்க வேண்டும். ஏன்னா அவர் இப்போ இறைவன் கிடையாது, மனித உருவத்தில் இருக்கிறார் அல்லவா. நாம பக்தியில வந்து அவரை நாம சொல்றோம், அதான் நாம சொல்லலாம் அவர் இறைவன்னு. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இறைவன் கிடையாதுல்ல, அவரும் ஒரு நம்மை போல ஒரு மனிதன் தான் அவரை பொறுத்த வரைக்கும். நம்மை பொறுத்த வரைக்கும் ராமர் அவதார புருஷர், அவர் நமக்கு கடவுள், கிருஷ்ணர் நமக்கு கடவுள், நமக்கு அது உண்மைதான், நமக்கு அது கடவுள். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க மனுஷங்க தானே, உடம்பெடுத்து வந்திருக்காங்க. அவர்களை அறிவித்தால் அறியும் பொருள், அவங்களுக்கு லிமிட்டட் அக்சஸ். அவங்களால மலையை தூக்க முடியும், அவங்களால வந்து ராமர் ஒரு அம்பை போட்டாருன்னா அப்படி பண்ணும் இப்படி பண்ணும். பட் எங்க எல்லா டைமும் பண்ண சொல்லுங்க பார்ப்போம், ஏன் பண்ணல? ஏன்னா எப்போ அவங்க பண்ணாங்களோ அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது பண்ணாங்க. அதனால தான் எல்லா நேரமும் அதை பண்ண முடியல.
ஓகே, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அதான் நான் என்னன்னா, ஸோ இப்போ ராமர் வந்து டக்குன்னு ஒரு மண்ணிலே ஒரு சிவலிங்கம் செஞ்சு ஹையர் இன்டெலிஜென்ஸ் கூட கனெக்ட் பண்ணுவார். ஓகே, இன்னொரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன் எங்கேயோ ஏதோ ஒரு புக்கில், சிவன் உட்காந்து சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பார், சிவலிங்கத்துக்கு மலர்களை போட்டு அர்ச்சித்து கொண்டிருப்பார். நான் என்ன நினைச்சேன் அப்போ, நான் சொல்றது அரியும் அரணும் வேற வேறன்னு நான் நினைச்சிட்டு இருந்த சிறுபிள்ளைத்தனமான காலங்கள்ல ராமர் கூட பாரு கடைசியில வந்து சிவனை தான் கும்பிடுறாரு அப்படிலாம் நினைச்சிருக்கேன். ஆனா அப்புறமா பார்த்தோம்னா, டேய் என்னடா இது சிவனே உட்காந்து சிவலிங்கத்துக்கு பூ போடுறாரு அப்படி ஒரு போட்டோ பார்த்தேன் நான். என்னடா இதை கன்ஃபியூஸ் பண்றீங்க, அந்த சிவலிங்கம் தானடா இவரு, சிவன் தானே அந்த சிவலிங்கம், இது என்ன தனக்குத்தானே பூஜை பண்ணிக்கிறாரா என்ன, இது ஒன்றும் புரியலையே. அருவம் அருவுருவம் உருவம், அருவத்தை விட ஒரு படி கீழே அருவுருவம், அரு உருவத்தை விட ஒரு படி கீழே உருவம். ஆக இந்த உருவமாக இருந்தாலே அறிவித்தால் அறியும் பொருள். அது ஹையர் இன்டெலிஜென்ஸோட கனெக்ட் பண்ணாதான் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கும். அப்போ உருவத்துல சிவன் இருக்காருன்னா அருவத்தில் இருக்கும் இறையை விட உருவத்தில் இருப்பவருக்கு அறிவு சற்று கம்மி தான் அந்த அருவத்தை கம்பேர் பண்ணும்போது. இதைத்தான் நம்ம தடத்த நிலை சுரூப நிலைன்னு சொல்றோம். இறைவனின் சுரூப லட்சணம் தடத்த லட்சணம். இதுதான் இவரோட லட்சணம். உருவத்துல தடத்த லக்னத்துல இருந்தா அதாவது உருவத்துல இருந்தா இதுதான் இவரோட லட்சணம், அருவத்துல இருந்தா அதுதான் அவரோட லட்சணம். உருவத்துல இருந்தால் அறிவித்தால் அறியும் பொருள், அருவத்துல இருந்தா எல்லாம் தானே அறியும் பொருள். அதனாலதான் சிவனே சிவலிங்கத்துக்கு பூஜை பண்றாரு. ஏன்னா அவருக்கு ஹையர் இன்டெலிஜென்ஸ் கூட கனெக்ஷன் தேவைப்படுது ஒரு சில விஷயங்களுக்காக. ஆக எல்லாம் ஒரே சக்தி தான். எல்லாமே ராமர், கிருஷ்ணர், முருகர், சிவனு, எல்லாம் இறைதான். அனைத்தும் ஒளியே, அனைத்தும் இறையே, அனைத்தும் அருட்பெரும் சோதியே. ஆனால் தொழில் காரணமாக, இந்த லட்சணங்கள் காரணமாக, தடத்த நிலை சொரூப நிலை காரணமாக, உருவம் அருவுருவம் அருவம் இந்த பிரிவினை காரணமாக, இந்த குண பேதங்கள் காரணமாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கூறு அறிவு வேறுபடுகிறது. இதெல்லாம் டீட்டெயில்டாக பின்னாடி வரும் உங்களுக்கு. சுத்தமாயி அசுத்தமாயில வரும், தத்துவங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்குவீங்க. இதில் பேசிக் இன்புட்ஸ் உங்களுக்கு. So extra inputs.
பின்னாடி சில பல குறள்கள் படிக்கும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த குறளை பொறுத்த வரைக்கும் பல் ஆறுயிர் உணரும் பான்மை என மேலொருவன் இல்லாதான் எங்கள் இறை. பலவாகிய உயிர்கள், அதுதான் பல் ஆறுயிர், ஏகப்பட்ட உயிர்கள் இருக்கு. இந்த உயிர்களுக்கெல்லாம் இறைவன் அறிவித்தால்தான் அறியும் தன்மை உடையது. அதுபோல எங்களுடைய இறைவனுக்கு தனக்கு அறிவிக்க தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லாதவன், நமக்குத்தான் நமக்கு அறிவிக்க தலைவன் தேவை, அவனுக்கு அப்படி எதுவும் இல்லை என்பது இந்த குறளின் பொருள். இதை பற்றியெல்லாம் சிந்தியுங்கள். மீண்டும் நம்ம அடுத்தடுத்து போகிற குறளை பார்ப்போம். ஸோ இந்த அதிகாரம் பதிமுதுநிலை இறைவனுடைய தன்மைகளெல்லாம் சொல்லிட்டே வராங்க. இது வரைக்கும் நம்ம 6 படிச்சிருக்கோம். இந்த 6வது இது இறைவனுடைய இன்னொரு தன்மை என்னப்பா? 6வது குறளில் என்ன சொல்லியிருக்காரு ஆசிரியர்? அவனுக்கு மேலே யாரும் இல்லைங்க, அவன் தாங்க அல்டிமேட்டு, அவனுக்கு எல்லாமே ஏற்கனவே தெரியுங்க. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிட்டது என்ன? உருவத்தில் வந்தால் வேற, அருவத்தில் இருந்தால் வேற, டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா இன்புட், சும்மா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க. ஓகேவா? ஸோ சிறப்பு அன்பர்களை தொடர்ந்து குழுவில் இருங்கள். அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்த குறள்களை பார்த்து கொண்டே போவோம். ஆக அன்பர்களே, கொஞ்சம் இந்த ஒர்க் ஷாப் ஒன்று போயிட்டு வரப்போகுது இல்லையா? ஸோ அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால ஒரு 4-5 நாள் முன்ன பின்ன வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒர்க் ஷாப் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ இங்கே நம்ம பாடங்கள் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அன்பர்களை தொடர்ந்து குழு இணைந்தவர்கள் தொடர்ந்து நாம் சைவ சித்தாந்த பாடங்களை பயில்வோம், இறைவன் பெறுவோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.